ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நேற்று வந்துட்டு கட்டிங் வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதோட கண்டினியூ தான். நேற்று போட்ட அதே கட்டிங் வீடியோ தான். சாரி, நேற்று போட்ட அதே கட்டிங் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ இன்றைக்கி. இன்றைக்கி இந்த ஸ்டிச்சிங் வீடியோவை பாருங்கள். நீங்கள் வந்துட்டு சென்டரில் வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு போகாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா வீடியோக்குள்ளே எப்போ எந்த ட்ரிக்கு எந்த டிப்ஸ் சொல்லுவோன்ட்டு எனக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் சென்டர்லேயே கட் பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா வீடியோ பார்க்குறதுல உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்துட்டு நேற்று கட்டிங் பண்ணோம் இல்லையா, அந்த கட்டிங் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ தான். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேலேயும் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி நம்ம டர்ன் பண்ணிக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் எல்லோரும் எம்மிங் தான் கேட்குறாங்க. சில பேர் பைப்பிங் கேட்பாங்க, சில பேர் எம்மிங் கேட்பாங்க. ஒரு சிலர் எனக்கு வந்துட்டு மேலே வந்து டபுள் டிச், அதாவது இந்த எம்மிங் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரியே பண்ணிவிட்டு டிச் பண்ணிடணுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கிறதால நம்ம கஸ்டமர் எப்படி அவங்க விருப்பப்படுறாங்களோ அதே மாதிரியே தைச்சி கொடுத்தா தான் நம்மளுக்கும் நல்லது. இதில் வந்துட்டு கஸ்டமர் எம்மிங் கேட்டிருந்ததால் நான் கீழே மட்டும் போட்டு திருப்பிக்கிறேன். இப்படி திருப்பி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு வேலை சீக்கிரமாக முடியும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு அரை ஹவர்லேயே நம்ம தச்சு முடிக்கலாம். இது வீடியோவுக்காக கொஞ்சம் ஸ்லோவாக நான் வந்து தைச்சிருக்கிறேன். என்னடா ஃபாஸ்ட்டாக வருதுன்னு நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப இல்லை, கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கிறேன். பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ளவுஸ் இப்படி நீங்கள் திருப்பி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்து வேலை முடியும். இது மாதிரி அடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் திருப்பி அடிச்சிட்டேன். இப்போ ரெண்டு நிமிஷத்தில் நம்மளுக்கு பேக் ஆயிடுச்சு. அதனால் இப்படி திருப்பி அடிச்சுக்கோங்க. நீங்கள் மடித்து அடிக்கிறது அடிக்க போனீங்கன்னா உங்களுக்கு தையல் வந்து ரொம்பமாக போடுற மாதிரி இருக்கும். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தையல் அதிகமாக போடுற மாதிரி வராது. சீக்கிரமாக அடித்து திருப்பி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பேக் சைடில் ரெண்டு டாட் மட்டும் பிடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கு ஷோல்டர்லேருந்து கீழே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரெயிட் லைன் எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு எவ்வளோ டாட்டுக்கு தேவையோ அவ்வளோ பிடிங்க. முடிஞ்ச வரைக்கும் டாட்டு பிடிக்கும்போது கொஞ்சம் கிராஸாக வாங்க. அப்படி கிராஸாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பஃப்பு ஒரு மாதிரி தூக்குனாப்புல தெரியாது. அதை விட்டுட்டு மே மேலே வரைக்கும் லென்த்தாக வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்புனீங்கன்னா டர்ன் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி பஃப் மாதிரி வந்துடும் அந்த இடத்துல. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பேக் ஃபுல்லு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நான் எப்போவுமே ஒரு ப்ளவுஸ் தைக்கணுன்னா பேக்கை தான் பேக் பீஸை தான் ஃபுல்லாக எடுப்பேன். ஃபஸ்ட்டு எடுப்பேன். எடுத்துகிட்டு அதை முடிச்சுட்டு தான் அடுத்தது ஒவ்வொரு பீஸாக எடுப்பேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் எடுத்துக்கிட்டேன்.
ஃப்ரண்ட்டும் நம்ம டர்ன் பண்ண போகிறதில்ல, அப்படியே லைனிங் அடித்து நம்ம திருப்ப தான் போகிறோம். இப்படி லைனிங் அடித்து திருப்பினாலும் நீங்கள் ப்ளவுஸ் வந்துட்டு ஃபுல்லாக, அதாவது லைனிங் பீஸை கட் பண்ணிக்கிட்டு ஃபுல்லாக எல்லா பீஸையும் போட்டு நீங்கள் த கட் பண்ணி திருப்புனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதோட உள்ளே வந்துட்டு லைனிங்க்கும் மெயின் பீஸுக்கும் வந்து பஃப் வந்த மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி உள்ளே காற்று ஊதுன மாதிரி இருக்கும். அப்படி பண்ணாமல் நீங்கள் இப்படி கட் பண்ணிக்கிட்டு இது மாதிரி அடிச்சிங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதோட உள்ளே வந்துட்டு எந்த ஒரு ஃபில்ட்டும் தெரியாமல் உள்ளுக்குள்ளே அதிகமாக அந்த லைனிங் பீஸு இறுக்கி பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வராது. நீங்கள் இப்படி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக புரிகிற மாதிரி சொல்லுவேன்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு புரியலைன்னா ப்ளவுஸ் வந்துட்டு ஸ்டிச்சிங்கே வந்து நான் கொஞ்சம் எல்லாமே தனித்தனியாக போடுற மாதிரி ட்ரை பண்ணுறேன். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டு, பேக் பார்ட்டு அது எல்லாமே தனித்தனியாக உங்களுக்கு வர மாதிரி நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா புதுசாக இப்போ நல்லா தைக்க தெரிஞ்ச ஓரளவுக்கு தைக்க தெரிஞ்சவங்களுக்கு இது நல்லா புரியும். அதுவே புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது புரியுமா என்னன்னு தெரியல. ஆனால் மேக்ஸிமம் இது இதை வச்சே புரிஞ்சிக்கலாம். இப்படி புரியல அப்படின்றவங்களுக்கு நான் தனித்தனியாக வீடியோ போடுறேன். அப்படி புரியல நான் புதுசாக கற்றுக்குறேன் அப்படின்றவங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நான் இப்போ சின்ன சின்னதாக ஒரு ஒரு பார்ட்டாக வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும், எங்கே என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ லைனிங் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நான் ஒரு ஒரு பீஸாக எப்பயும் செய்ய மாட்டேன், ரெண்டையும் சேர்ந்த சேர்ந்த மாதிரி தான் செய்வேன். பேக் பீஸை அதை பேக் பீஸை பட்டியோடு சேர்ந்த மாதிரி செய்வேன். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பீஸு ரெண்டையுமே ஃப்ரண்ட்டு பீஸ் செய்வேன். அப்புறம் ஸ்லீவ் ரெண்டுமே வரும். அப்படி டபுள் டபுளாக தான் வரும், சிங்கிள் சிங்கிளாக எதுவும் வராது. சப் இன்றைக்கி வீடியோவுக்காக வந்து அது சிங்கிளாக ட்ரை பண்ணேன் பேக் பீஸை, இல்லை அப்படின்னா டபுள் டபுளாக தான் வரும். ஏன்னா அப்படி செஞ்சால் தான் எனக்கு வேகம் வேலை முடிகிற மாதிரி இருக்கும். ஒரு முக்கால் மணி நேரத்தில் நம்ம வந்துட்டு ஒரு ப்ளவுஸை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துடலாம். நான் வேணால் ஃப்யூச்சரில் அந்த வீடியோ போடுறேன். எந்த ஒரு எடிட்டிங்குமே இல்லாமல், எந்த ஒரு கட்டுமே இல்லாமல் உங்களுக்கு முக்கால் மணி நேரத்தில் எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படின்னு சொல்கிற வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த டாட் பிடிக்கிறது, இந்த டாட் பிடிக்கிறதுல ரொம்ப பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. இதில் வந்துட்டு நம்ம அதிகமாக யோசனை பண்ணவே தேவையில்ல, சிம்பிளாக டாட் பிடிக்கலாம். நீங்கள் சொல்லலாம், நீங்கள் ரொம்ப வருஷம் தைச்சிருக்கிறீங்க, அதனால் வந்துட்டு நீங்கள் சொல்கிறீங்க நான் இப்போ தானே புதுசாக கற்றுக்கிறேன், என்னால் எப்படி தைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லவே இல்லை, புதுசாக தைக்கிறவங்க கூட இந்த டாட்டை வந்துட்டு ஈஸியாக பிடிக்கலாம். இதை அந்த மார்க்கு இந்த மார்க்கு இவ்வளோ கம்மியாக வேணும் இவ்வளோ ஜாஸ்தியாக வேணும் அந்த ஒரு இதே இல்லை. நீங்கள் இதை இந்த டாட்டு பிடிக்கிறதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன் உங்களுக்காக. அது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் ஈஸியாக நீங்கள் வந்துட்டு டாட் பிடிக்கலாம். பாருங்கள், இப்போ மூணு டா மூணு டாட்டுக்கு எவ்வளோ அழகாக இடம் கொடுத்து தானாக விடுதுன்னு சொல்லிட்டு அந்த மூணாவது டாட் பிடிக்கும்போது நம்மளுக்கு தானாக வந்து அந்த டாட்டை நம்ம லைட்டாக மடித்தோம்னாவே போதும், கரெக்டாக அந்த பாயிண்டில் அதுவே தானாக வந்து அந்த டாட்டுக்கு உட்காரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். என்ன ஒன்று, இந்த டாட் பிடிக்கும்போது நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு மூணு டாட்டும் அக்கு மாதிரி இருக்கணும். இந்த அ இ இருக்குது இல்லையா, அதில் லாஸ்ட்டு அக்கு வரும் இல்லையா, மூணு டாட் மூணு இடத்துல இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த அக்கு மாதிரி வர்றது இப்படி தான் வரணும். இப்படி வந்தால் தான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியுது உங்களுக்கே மூணு டாட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த டாட்டுக்காக ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். எந்த ஒரு மார்க்குமே இல்லாமல் எப்படி டாட் பிடிக்கிறது, சும்மா மார்க் போட்டுக்கிட்டே அந்த அங்கங்கே நேட்ச் போட்டுக்கிட்டு நம்மளால் இருக்க முடியாது அந்த எனி டைமு. அதனால் மார்க் இல்லாமல் மேக்ஸிமம் நம்ம வேகமாக வேலையை முடிக்கணுன்னா அந்த மார்க்லாம் வரக்கூடாது. நீங்கள் புதுசாக தைக்கிறாங்க, இப்போ தான் நான் ப்ளவுஸே கற்றுக்கிறேன்னு நினைக்கிறவங்க கூட அந்த மார்க் இல்லாமல் நீங்கள் ஒரு டாட்டை போட்டு இது பண்ண முடியும். நான் எப்பயுமே பட்டியை ரெண்டு பீஸாக கட் பண்ணி தைக்க மாட்டேன். ஒரு ரேராக வந்துட்டு எப்பயாவது துணி இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு தான் நான் அந்த மாதிரி செய்வேன். எப்போ நான் லைனிங் வந்துட்டு வாங்கி தைக்க ஆரம்பிச்சேனோ கஸ்டமர் வந்துட்டு கொடுத்தா தான் அது கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க. எழுபத்தஞ்சி எண்பது, இப்போது ஒரு மீட்ரு ஒன்றே கால் மீட்ரு போடுறவங்களாம் எழுபத்தஞ்சி எண்பதுன்னு கொண்டாந்தால் பத்தவே பத்தாது. அப்போ பட்டிக்கு நம்மளா பீஸ் போடுற மாதிரி வரும். அப்படி போட்டால் தான் நான் வந்து தனித்தனியாக தைக்க வேண்டியிருக்கும். இல்லை அப்படின்னா நான் இப்படி தான் சேர்ந்த மாதிரி தான் பட்டி எப்போவுமே தைப்பேன். இப்படி தைக்கிறதால ரெண்டு விஷயம், ஒன்று வேகமாக வேலை முடியும், இன்னொன்று நம்மளுக்கு இந்த முன்னாடி பின்னாடி வரும் இல்லையா, ரைட்டு லெஃப்ட்டுன்னு வரும் இல்லையா, அந்த ரைட்டு லெஃப்ட்டு வந்துட்டு மாறாது, மாறாமல் நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். இப்படி கட் பண்ணிவிட்டு இது செப்பரேட்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு இது உங்களுக்கு ஈஸியாக இருக்குதா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக எப்பயுமே ஒரு விஷயத்த புதுசாக நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கை நடுக்கம் பதட்டம் எல்லாமே இருக்கும் தான். ஆனால் ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் புதுசாக செய்கிறப்பயே வந்துட்டு நீங்கள் தைக்கிற மாதிரி எனக்கு வரலையே அப்படின்லாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக வரும். நான் ஆல்ரெடி கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, அந்த கட்டிங் வீடியோவும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவும் இதுவும் சேர்ந்த மாதிரி வரப்போ உங்களுக்கே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கே தெரியும் வீடியோவில் பார்க்கும்போது எவ்வளோ சீக்கிரமாக வேலை முடியுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு சைடு பட்டி மேலே வச்சுக்கோங்க, ஒரு சைடு வைக்கும்போது கீழ் பக்கமாக வச்சு அடித்து திருப்பி எடுத்துக்கோங்க. இந்த பட்டி வைக்கிறப்போ ஒரே ஒரு சின்ன விஷயம், அதை நானே கொஞ்சம் ராங் பண்ணிட்டேன். அது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த கீழ் பக்கமாக பிடிக்கிறோம் இல்லையா, அந்த ஒரு ரெண்டு இன்ச்சு டாட்டு, அந்த டாட்டு வந்துட்டு எப்போவுமே நீங்கள் ப்ளவுஸில் வைக்கிறப்போ ஃப்ரண்ட் சைடு வர வர மாதிரி பார்த்துக்கிட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா பேக் சைடு வந்ததுன்னா இந்த ப்ளவுஸ் போடும்போது கொஞ்சம் குத்துற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, மொழுகுட்டின்னு இல்லாமல் கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்குது செஸ்ட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி அந்த பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த குத்துற மாதிரி வராது. இது ஒரு சின்ன ட்ரிக் தான். இது இவ்வளோ நாளாக வந்துட்டு ரொம்ப நாளாக எனக்கே தெரியாத அந்த விஷயம் இது. அதுக்கப்புறமா தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே சமமாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம ஹுக் பட்டி வி பட்டி வச்சுக்கலாம். நான் எப்போவுமே ஹுக் பட்டி வி பட்டி கட் பண்ணுறதுக்கு இந்த பீஸில் தான் துணி எடுத்துப்பேன், வேறு எதுலேயும் எடுத்துக்க மாட்டேன். எனக்கு இதுதான் வசதியாக இருக்கும். செப்ரேட்டாக துணி எடுத்து லைனிங்லேருந்து நான் எடுத்துக்க மாட்டேன். நீங்களும் யார் யார் இதில் இந்த மாதிரி பீஸ்லேருந்து கட் பண்ணி ஹுக் பட்டி வி பட்டி வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ரொம்ப பேர் இந்த பீஸ் கட் பண்ணுறோம், அப்படியே எடுத்து போட்டுடுறோம், இது தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லைனிங்கில் ஒரு கார்னர் மடிச்சே இருந்துச்சு. அந்த கட்டிங் பண்ணுறப்பயே நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த கார்னர் தான் கடைசி வரைக்கும் கட் பண்ணி கட் பண்ணி போட வேண்டியதாக இருந்துச்சு. அதோட ப்ளவுஸ் வந்துட்டு சென்டரில் நான் பாருங்கள், ப்ளவுஸ் எங்கேயுமே அளவு பார்க்கல. இப்போ ஒரு டைம் எடுத்துருப்பேன். ஏன்னா ஹுக்கு வந்துட்டு எந்த சைடு இருக்குதுன்ட்டு பார்க்கறதுக்கோசரம். அளவுக்காக நான் எந்த ஒரு இதுவும் எடுக்கலை. ஹுக்கு ரைட் சைடு வருதா லெஃப்ட் சைடு வருதான்னு, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சைடு வரும். நம்ம வந்துட்டு எல்லாருக்கும் ஒரே மாதிரிலாம் செய்ய முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் எந்தெந்த சைடு வருது, ரைட்டு வருதா லெஃப்ட்டு வருதான்னு கொஞ்சம் கவனிச்சிக்கிட்டு தான் நம்ம செய்கிற மாதிரி வரும். அதே மாதிரி ஹுக் பட்டி வந்து ரொம்ப அகலமாலாம் வைக்காதீங்க. அந்த ஹுக்கு இருக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். அதை விட்டுட்டு ரொம்ப அகலமாலாம் வச்சிங்கன்னா உங்களுக்கே வசதியாக இருக்காது. அவ்வளோதான், இது ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது வி பட்டி வச்சுக்கலாம்.
நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோவில் உங்களுக்கு கிளியராக புரியும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அப்படி புரியலாம் ஒரு டைமு க்ளோஸாக வச்சு நான் எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்படி புரியல எனக்கு இது கிளியராக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எப்போவுமே வீப்பட்டி வைக்கும்போது சென்டராக வரணும்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் வீப்பட்டி அடிப்பேன். நீங்கள் யாரெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு வீப்பட்டி அடிப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்டார்டிங்கில் இந்த வீப்பட்டி அடிக்கிறதுக்கெலாம் நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ அடிக்கிற அளவுக்கு ஃபாஸ்ட்லாம் எனக்கு சுத்தமாக வராது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வந்து வீப்பட்டி அடிப்பேன். அதோடு வந்துட்டு என் மிஷினு கொஞ்சம் பழைய மிஷினு, நான் வாங்கினப்பயே செகண்ட் ஹேண்டில் தான் மிஷினை வாங்கினேன். ஆனால் இப்போது வந்துட்டு அது எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நான் வாங்கின காசுக்குன்னா ஒரு பத்து மடங்கு எனக்கு அதிகமாக சம்பாரித்து கொடுத்துருச்சு என் மிஷினு. இப்போ நினச்சா கூட அந்த ரேட்டுக்கு என்னால் வாங்கவே முடியாது. இப்போ நான் புதுசாக ஒரு மிஷின் வாங்கணுன்னா இல்லைனாலும் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வேணுமா இருக்கும். ஆனால் நான் வாங்கினப்போ வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் இந்த மிஷினை வாங்கினேன். ஆனால் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. கொஞ்சம் பழைய மிஷின் தான், எந்த ஒரு ரிப்பேருமே இல்லாமல் இது எனக்கு வந்துச்சு. ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக்னால் மோட்டரில் கொஞ்சம் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு பெடலில் கொஞ்சம் ஸ்பீடு வந்துட்டு கண்ட்ரோல் இல்லாமல் ரொம்ப ஸ்பீடாக ஓடிச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த ஸ்பீடு வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன் நான். அதனால் அந்த ஸ்பீடோடு நான் தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நாளடைவில் அந்த ஸ்பீடை நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். ஆனால் என் மிஷினில் என்னை தவிர வேறு யாரும் உட்காந்து தைக்கவே முடியாது. நல்லா சர்வீஸ் இருக்கிறவங்களே என் மிஷினில் உட்காந்து தைக்க முடியாது. ஏன்னா என் மிஷின் கண்ட்ரோல் எனக்கு மட்டும்தான் ஆயிடுச்சு. ஒரு சில மிஷினில் நம்ம மாறி மாறி உட்கார்றப்போ, இப்போ ஃபேக்ட்ரிலாம் வேலை செய்கிறவங்க ஒரே மிஷினில் உட்கார முடியாது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல போய் உட்காந்து செய்யணுமா இருக்கும். அப்படிலாம் என் மிஷினில் இருக்கிற இருந்து வேறு யாரும் வந்து செய்யவே முடியாது. இது வேணால் நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா அப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது என் மிஷினு. ஆனால் எனக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக வந்து ஃபிட் ஆகிடுச்சு. இப்போது ஸ்லீவுக்கு லைனிங் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. சைடு ஜாயிண்ட் போட்டு நம்ம அதை திருப்பிக்க போகிறோம்.
அதோட வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது. அதனால் இது இன்னொரு பார்ட் பாதி வீடியோவை நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போது இந்த வீடியோவோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு இதோட பாதியை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது, உங்களுக்கே கொஞ்சம் லென்த்தாக போனால் போர் அடிக்கிற மாதிரி இருக்குன்ட்டு நான் இந்த வீடியோவை பாதியை நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாயிண்ட் போடுறது, ஸ்லீவுக்கு கொஞ்சம் ஜாயின் போட்டிங்கன்னா இது வந்து வெளியே தெரியாது, ஸ்டிச்சிங் உள்ளே தான் போக போகுது. இருந்தாலும் வந்து நம்ம ஜாயின் போட்டு எடுத்துக்கிட்டால் தான், சப்போஸ் நாளைக்கு பிரித்தாங்க, கொஞ்சம் மோட்டாயிட்டாங்க பிரித்தாங்கன்னா அவங்களுக்கே சங்கட்டமாக இருக்கும். அதனால் இந்த ஜாயிண்ட் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மீதி வீடியோவை நாளைக்கு பார்க்கலாம். பாய்.